மக்கள் இதுவரை கூட்டணி ஆட்சி வர வேண்டும் என்று நினைத்ததில்லை. காங்கிரஸ் கட்சி அகில இந்திய கட்சி. மொழி விஷயத்திலே எங்களைப் போல தீவிரமாக அவர்களால் ஈடுபட முடியாது.
இருக்கு
எங்க கட்சியோட கொள்கையே என்ன தெரியல
சார்? அது மாநிலங்களுக்கான உரிமைகள் அப்படின்ட்டு வர பட்சத்துல தானே சார் மாநிலத்தில் சுயாட்சி மத்தியில் கூட்டாட்சி அப்படின்ட்டு வரும்.
ஆமா, இதுக்கும் வச்சுக்கோங்க, திமுகவை போல கூட்டணி கட்சிகளை மதித்து தேர்தல் நடத்திய கட்சி எதுவுமே இருக்காது.
ஓகே, ஏன்னா அதிகார பகிர்வு கிடையாது, தமிழக மக்கள் விரும்ப மாட்டாங்கன்னு சொன்ன முதலமைச்சர் அவர்கள் காங்கிரஸ் திமுக கூட்டணி ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்குங்கிறதையும் சொல்றாரு. அதை சொல்ல வேண்டிய அவசியம் இந்நேரம் இருக்குன்னு நினைக்கிறீங்களா?
அதான் தலைமை சரியாக இருக்கிறது என்பதனாலே, காங்கிரஸ் தலைமை சரியாக இருக்கிறதுனால அவர் சொல்லி அதுதான் சொல்றேனே, சில அந்த காங்கிரஸ் கட்சி பலவீனம் அடைவதற்கு சில காரணங்கள் இருக்கின்றனவா, அதிலே இதையும் ஒரு காரணமாக எடுத்துக்கொள்ளலாம்.
இப்போது புதிய அறிமுகம். ஆச்சி ஹோட்டல் சாம்பார் 50 கிராம் ரூபாய் 20 மட்டுமே.
விண் சந்தோஷம் பெண் கொண்டாட.
மணப்பெண்ணின் பிரத்யேகமான திருமணப்பட்டு விவாஹா த சென்னை சில்க்ஸ்.
மக்கள் போற்றும் மகத்தான தளபதிக்கு மக்களால் கிடைத்த வெற்றி சின்னம் விசில் சின்னம். இது நம்ம சின்னம். இவன் YBM Balaji, Kolathur தொகுதி, தமிழக வெற்றி கழகம்.
சார் வணக்கம் சார்.
வணக்கம்.
தேர்தல் நெருங்கிட்டு இருக்கக்கூடிய சூழல்ல ஆட்சியில் பங்கு அப்படின்ற ஒரு குரல் வந்து பல தரப்புலையும் எழ தொடங்கியிருக்கு. அதிமுக கூட்டணியிலும் சரி, திமுக கூட்டணியிலும் சரி, பிரதான கூட்டணி கட்சியா இருக்கக்கூடிய காங்கிரஸ் தரப்புல இருந்து அந்த குரல் வலுவாவே இருக்கிறத பார்க்க முடியுது. இதை தொடர்ந்து இந்தியா டுடே ரவுண்ட் டேபிள்ல முதலமைச்சர் அவர்கள் பேசியிருக்காரு, ஆட்சியில் பங்கு தமிழ்நாட்டுக்கு ஒத்து வராது அப்படின்ற மாதிரி. ஸோ இதை எப்படி புரிஞ்சுக்கலாம் சார்? திமுக கூட்டணி கட்சிகளுக்கு என்ன சொல்ல விரும்புறாங்க?
திமுக இதுவரை இங்கே கூட்டணி ஆட்சி தான் 67 தொடங்கி எல்லா காலகட்டத்திலும் கூட்டணி ஆட்சி தான் அமைந்திருக்கிறது. ஆனால் ஆட்சியில் பங்கு என்ற பிரச்சனை எழுந்ததில்லை. இதுவரை ஒரு கட்சி ஆட்சி தான் இங்கே நடைபெற்றிருக்கிறது.
ஓகே
அது தொடரும் என்ற வகையிலே தான் முதலமைச்சர் அவர்கள் சொல்லியிருக்கிறார்கள். முதலமைச்சரின் கருத்து தான் இறுதியான கருத்து.
ஓகே. ஆனா கூட்டணி கட்சிகள் தொடர்ந்து இப்படியான ஒரு குரலை முன்வைக்கும் போது யாரும் இதை கேட்க கூடாது அப்படின்றதுக்காக முதலமைச்சர் இந்த ஒரு கருத்தை வெளியிடுறாரா, இல்ல கேட்கணும் அப்படிங்கறது அவங்களுடைய கருத்து தானே சார்?
இல்லை, காலங்காலமாக இங்கே கூட்டணி ஆட்சி தான் கூட்டணி ஆட்சி அமைந்ததே இல்லை. கூட்டணி தேர்தலை கூட்டணிகள் தான் சந்தித்திருக்கின்றன.
ஓகே.
இருந்தாலும் இங்கே கூட்டணி ஆட்சி என்று அமைந்ததில்லை. இன்னும் கேட்டால் ஒரு தேர்தலில் திமுகவுக்கு முழுமையான பெரும்பான்மை இல்லாத நிலையிலும் காங்கிரஸ் வெளியில் இருந்து தான் ஆதரித்தது. எனவே அந்த நிலை தொடர வேண்டும் என்பது முதலமைச்சரின் விருப்பம். அதை அவர் வெளிப்படுத்தி இருக்கிறார்.
ஓகே. 2006லயே மக்கள் தீர்ப்பை செயல்படுத்தாதது நம்மளுடைய தவறு தான் அப்படின்னு காங்கிரஸ் அபிஷியல் ட்விட்டர் அக்கௌண்ட்டை டேக் பண்ணி மாணிக்கம் தாக்கூர் அவர்கள் ஒரு ட்வீட் போட்டிருக்காரு. மக்கள் தான் முடிவு செய்யணும் கூட்டணி ஆட்சியா அல்லது ஒரு கட்சி ஆட்சியா அப்படிங்கிறத அப்படின்னு சொல்லியிருக்காரு.
மக்கள் விருப்பப்படி தான் நாங்கள் இருக்கிறோம். மக்கள் இதுவரை கூட்டணி ஆட்சி வர வேண்டும் என்று நினைத்ததில்லை.
இது ஒரு கட்சி ஆட்சி தான் நீங்கள் சிறப்பாக இயங்கும் என்று மக்கள் நம்புகிறார்கள்.
எதை வச்சு அப்படி நம்ம சொல்ல முடியும் சார், மக்கள் விரும்பினது கிடையாது கூட்டணி ஆட்சி அப்படின்ட்டு? என்ன ஆதாரம் இருக்குது?
ஆட்சி அமைந்ததுக்கு பிறகு மக்களுடைய கருத்துக்கள் வரும் இல்லையா? நீங்கள் ஏன் அந்த கட்சிக்கு அமைச்சர் பதவி, அந்த மாதிரியெல்லாம் பேச்சு எழுந்ததே இல்லை, இதுவரை எழுந்ததில்லை.
ஓகே.
எனவே தான் இந்த நிலை தொடர வேண்டும் என்று முதலமைச்சர் விரும்புகிறார்.
ஆனா கூட்டணி கட்சிக்கு அமைச்சரவையில பங்கு கொடுத்தா மக்கள் வேண்டான்னு சொல்லுவாங்களா? அதுவும் நமக்கு தெரியாதுல்ல.
இல்லை, அது மக்கள் வந்து நாம் ஏற்றுக்கிட்டோம்னா மக்கள் ஏற்றுக்குவாங்க, அதில் ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ஓகே.
ஆனால் பொதுவாக இங்கே கூட்டணி ஆட்சி அமைந்ததில்லை, அந்த நிலை தொடர வேண்டும் என்பதுதான். ஏனென்றால் பல பிரச்சனைகள் இருக்கின்றன.
என்ன சிக்கல்?
இந்த ஆட்சி வந்து congress கட்சி அகில இந்திய கட்சி, மொழி விஷயத்திலே எங்களைப் போல தீவிரமாக அவர்களால் ஈடுபட முடியாது.
ஓகே.
பல்வேறு விஷயங்களிலே congress கட்சி ஒரு அகில இந்திய கட்சியாக இருந்து தமிழ்நாட்டிற்கு ஒரு நிலைப்பாடு, வடக்கே ஒரு நிலைப்பாடு என்றெல்லாம் எடுக்க முடியாது. ஆனால் எங்களுக்கு அந்த பிரச்சனை இல்லை. எங்களுடைய ஆட்சி தமிழ்நாட்டுக்கென்று இந்தியை வேகமாக எதிர்க்கிற, இந்தி திணிப்பை கடுமையாக எதிர்க்கிற ஒரு கட்சியாக பல்வேறு வகையிலும் அகில இந்திய திட்டங்களை எல்லாம் நாங்கள் எதிர்த்திருக்கிறோம். எனவே அந்த முரண்பாடுகள் வந்தால் அது சரியாக வருமா என்பதையும் யோசித்து பார்க்க வேண்டும்.
ஓகே. ஆட்சி அதிகாரம் அப்படிங்கிறது தேர்தல் முடிவுக்கு பிறகு பெரும்பான்மை கிடைக்கல அப்படின்ற பட்சத்துல திமுக கண்டிப்பா அதை கொடுத்துதான் ஆகணும் அப்படின்ற ஒரு கருத்துக்களும் இருக்கே.
நாங்கள் பெரும்பான்மையை விட அதிகமாக வெற்றி பெறுவோம். எங்களுடைய 5 ஆண்டு கால ஆட்சியின் சாதனைகள் மக்களை போய் சேர்ந்திருக்கின்றன. அந்த சாதனைகளின் அடிப்படையில் எங்களுடைய வெற்றி உறுதி செய்து விட்டப்பட்டதாகவே பார்க்கிறேன். ஒரே ஒன்றுதான், பாஜக தேர்தல் ஆணையத்தை பயன்படுத்தி எந்த முறைகேடுகளிலும் ஈடுபடாமல் இருந்தால் பெரிய பெரும்பான்மையுடன் திமுக ஆட்சி அமையும்.
ஓகே. ஒருவேளை 2006 தேர்தல் போல இந்த தேர்தலும் அமைந்து விட்டால் அந்த நேரத்துல நம்ம பண்ண தவிர இந்த நேரத்துல பண்ணிடக்கூடாது அப்படின்ற ஒரு நிலையில கூட காங்கிரஸ்காரங்க இருக்கலாம்ல.
அது அவங்க அந்த மாதிரி நிலைப்பாடு அப்போ கேட்கலையே அவங்க. காங்கிரசின் தலைவர்கள் இந்த கோரிக்கையை வைக்கவில்லை. congress கட்சியிலே சிலர் விரும்புகிறார்கள், அவ்வளோதான்.
அந்த சிலர் மேல எந்த நடவடிக்கையும் எடுக்காம congress தலைமை இருக்கிறதே ஒரு பெரிய கேள்விக்குரியத்தனை இருக்குது நமக்கு.
அது அந்த கட்சியுடைய விருப்பம். இதில் என்னென்னா கட்சி தலைமையிடம் சொல்ல வேண்டியதை பொதுவெளியிலே சொல்லி கொண்டிருப்பவர்கள், அவ்வளோதான்.
ஓகே. ஓகே. ஏன்னா congress கட்சியிலிருந்து தொடர்ந்து கூட்டணி ஆட்சி அப்படின்ற ஒரு விஷயத்தை முன் வச்சுட்டே இருக்காங்க. பவர் ஷேரிங் அப்படிங்கிறத கேட்டுட்டே இருக்காங்க. ஆனா தலைமையில் இருக்கக்கூடிய rahul gandhi அவர்களோ யாரும் அவர்கள் மீது எந்த நடவடிக்கையும் எடுக்கல அப்படின்ற பட்சத்துல இன்டர்னல் மீட்டிங் வச்ச பிறகும் இவங்க பேசிட்டே இருக்காங்க திரும்ப திரும்ப அந்த விஷயத்தை அப்படின்னும் போது அப்ப தலைமையும் இதைத்தான் வலியுறுத்துறாங்களோ இன்டைரக்டா அவங்களை தடுக்காதது மூலமா அப்படின்ற ஒரு கேள்வி வருது இயல்பா.
அவங்க அந்த கருத்தையும் சொல்லலை. இல்லை, இவங்கெல்லாம் வந்து இப்போ நாம் இப்போ தவெகவோட கூட்டணி வைக்க வேண்டும் என்று கூட பேசினார்கள். அந்த முடிவையும் அவர்கள் எடுக்கவில்லையே.
ஓகே.
அப்ப அதுலயும் அவங்க வச்சு டிமாண்ட் பண்றாங்கன்னு புரிஞ்சுக்கலாமா திமுக கிட்ட?
அது அவங்களுக்கு அந்த அதிகாரம் எப்படி வந்துச்சுன்னு எங்களுக்கு தெரியாது. எங்களோடு பேச்சுவார்த்தை நடத்த போவது அந்த குழு, அந்த கட்சியின் தலைவர்கள், அவ்வளோதான். அவங்களுக்கு தான் நாங்கள் பதில் சொல்லணும்.
ஓகே. ஏன்னா அதிகார பகிர்வு கிடையாது, தமிழக மக்கள் விரும்ப மாட்டாங்கன்னு சொன்ன முதலமைச்சர் அவர்கள் congress திமுக கூட்டணி ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்குங்கிறதையும் சொல்றாரு. அதை சொல்ல வேண்டிய அவசியம் இந்நேரம் இருக்குன்னு நினைக்கிறீங்களா?
அதுதான் தலைமை சரியாக இருக்கிறது என்பதனாலே, congress தலைமை சரியாக இருக்கிறதுனால அவர் சொல்லியிருக்கார்.
ஓகே. இல்ல இது அதை சொல்றதுக்கான அவசியம் இருக்குன்னு நினைக்கிறீங்களா? அவ்வளவு ஸ்ட்ராங்கா இருக்கும் அப்படின்னு சொல்லி.
கட்டாயம் அந்த கேள்விகள் அப்படி தானே வருது. congress கூட்டணியை விட்டு வெளியேறப் போகிறது என்பது போன்ற ஒரு பிரச்சாரம் எழும் பொழுது அதை சொல்லித்தானே ஆக வேண்டும்.
ஓகே. பிரவீன் சக்கரவர்த்தி பேசுறாரு அப்படின்னா அவரு இன்னைக்கு ஒரு பொறுப்புல congressல இருக்காரு, congress நிர்வாகியா பேசுறாரு. ஆனா திமுகவோட கூட்டணி கட்சியில இருந்து எம்பி பதவியில இருக்கக்கூடிய மாணிக்கம் தாக்கூர் பேசுறதை எப்படி பார்க்கலாம்?
அதுதான் சொல்கிறேனே, அந்த congress கட்சி பலவீனம் அடைவதற்கு சில காரணங்கள் இருக்கின்றனவா, அதிலே இதையும் ஒரு காரணமாக எடுத்துக்கொள்ளலாம். அகில இந்தியாவிலும் சில பிரச்சனைகள் அங்கங்கே congress கட்சியில் எழும்பொழுது அதை கண்டிக்க தரும்போது சில இது போன்ற நிலைகள் ஏற்படும்.
ஓகே. ஆனா மத்தியில ஆட்சி அமைக்கும் போது congress தரப்புல திமுக கேட்டு பெற வேண்டிய அமைச்சரவையை கேட்டு வாங்கிட்டாங்க. ஆனா மாநிலத்துல மட்டும் ஏன் இந்த சிக்கல் அப்படின்ற ஒரு கேள்வி நீண்ட காலமா இருந்துட்டே இருக்கு.
எங்கள் கட்சியோட கொள்கையே என்ன தெரியல, மாநிலத்தில் சுயாட்சி, மத்தியில் கூட்டாட்சி என்பதுதான்
அது அமைச்சரவைக்கு பொருந்தும்னு நினைக்கிறீங்களா?
கட்டாயம். சுயாட்சி என்றால் நாங்கள் ஆள வேண்டும், மத்தியில் கூட்டாட்சி என்றால் எல்லோரும் சேர்ந்து ஆள வேண்டும்.
சார், அது மாநிலங்களுக்கான உரிமைகள் அப்படின்ட்டு வர பட்சத்துல தானே சார் மாநிலத்தில் சுயாட்சி மத்தியில் கூட்டாட்சி அப்படின்ட்டு வரும்.
ஆமாம், இதுக்கும் வச்சுக்கோங்க வச்சுக்கோங்க.
அமைச்சரவைக்கு வச்சுக்கணுமா? ஓகே. ஏற்கனவே திமுக மேல பல குற்றச்சாட்டுகளை முன் வச்சிருந்தாங்க. குழு அமைச்சு 70 நாட்கள் ஆகியும் இன்னும் எந்த ஒரு ரெஸ்பான்ஸும் கொடுக்காம இருக்காங்க. கூட்டணி கட்சிகளை வந்து இப்படிதான் நடத்துறோமா திமுக அப்படின்ற ஒரு குற்றச்சாட்டுகள், அதெல்லாம் எப்படி பாக்குறீங்க?
திமுகவை போல கூட்டணி கட்சிகளை மதித்து தேர்தல் நடத்திய கட்சி எதுவுமே இருக்காது. நாங்கள் 1967லிருந்து 62லிருந்தே கூட்டணி கட்சிகளை மதித்திருக்கிறோம். கூட்டணி கட்சிகள் எங்களோட 62ல் எங்களோடு இருந்த இடதுசாரி கட்சிகள், வலதுசாரி கட்சிகள், எல்லா கட்சிகளும் எங்களோடு இணைந்திருந்திருக்கின்றன. திமுகவுக்கு இரண்டே இரண்டு மாநிலங்களவை உறுப்பினர்கள் வந்தபோது கூட ஒரே மாநிலங்களவை உறுப்பினரை தான் தேர்ந்தெடுக்கப்படணும் என்ற நிலையில் கூட ஒரு தேர்தலிலே சுதந்திரா கட்சிக்கும் ஒரு தேர்தலிலே கம்யூனிஸ்ட் கட்சிக்கும் கொடுத்து, கட்சிக்கும் அந்த இடத்தை கொடுத்து நாங்கள் அந்த கட்சியை நடத்தி இருக்கிறோம். அறிஞர் அண்ணா அவர்கள் இருந்தார்கள். இது 3 உறுப்பினர்களையும் திமுக உறுப்பினர்களாகவே ஆக்கி வைத்துக் கொள்ளாமல் கூட்டணியை அரவணைத்து செய்திருக்கிறோம். 1967 தேர்தலில் முரண்பட்ட சிந்தனைகளை உடைய மூதறிஞர் ராஜாஜி, காயிதே மில்லத் இஸ்மாயில் சாஹிப், 2 கம்யூனிஸ்ட் கட்சிகள், இவர்கள் 4 பேரையும் ஒரே மேடையில் ஏற்றி பேசியிருக்கிறோம்.
இப்படி கூட்டணி கட்சி தலைவர்களை எப்படி மதிக்க வேண்டும், அவர்களுக்கு என்ன மரியாதை கொடுக்க வேண்டும் என்பதெல்லாம் திமுகவுக்கு நன்றாக தெரியும்.
தேர்தலை எப்படி சார் சந்திக்க போறீங்க? என்ன மாதிரியான சவால்கள் இருக்குன்னு நினைக்கிறீங்க? கூட்டணி கட்சியில இருந்தே இப்படியான குரல்கள் எழும்போது இதை தாண்டி மற்ற
இதெல்லாம் எங்களுக்கு சவால் இல்லை. எங்கள் கூட்டணி வலிமையாக இருக்கிறது. இந்த கூட்டணி எங்கள் ஒப்புக்கொள்வார்கள். எங்களுடைய பிரச்சனை பாஜக எப்படி பீகார் போல சில மாநிலங்களில் தேர்தலை நடத்தியதைப் போல முறைகேடான முறையில் தேர்தல் ஆணையத்தை பயன்படுத்தி தேர்தலை நடத்திவிடக்கூடாது என்பதிலே நாங்கள் மிகுந்த அக்கறையோடு அதை கவனமாக பார்த்து கொண்டிருக்கிறோம். அது ஒன்றுதான் எங்களுக்கான பிரச்சனை.
ஓகே
அந்த பிரச்சனைக்கு நாங்கள் வலிமையாக எதிர்கொள்வோம். அவர்களால் செய்ய முடியாது, நாங்கள் வெற்றி பெறுவோம்.
ஓகே, நன்றி சார். Thank you sir.
Okay.